தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிகில் முஈன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிகில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணலும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு தராவீஹ் ஓதிய ஜுசுவில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் தன் அடியார்களோடு நெருக்கமாக பேசக்கூடிய வசனங்கள் இடம்பெறுகின்றன. குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களது ஆத்மாக்களின் மீதே நம்பிக்கை இழந்துவிட்ட என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நீங்கள் நிராசையாகிவிட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவன் என்ற வசனத்தை ஓதினோம். இந்த வசனத்திற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தஃசீரில் இதை எழுதுகிறார்கள். பத்ர் போர் முடிந்து பெருந்தோல்வியுற்றிருந்த குஃபார்கள் உஹது போர் நடப்பதற்கு ஏற்பாடு ஆகி கொண்டிருந்த நேரத்தில் ஹிந்தா என்கிற முக்கியமான ஒரு பெண்மணி இருந்தார். அவர் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சவால் விட்டார். உஹது போரில், பத்ர் போரில் எங்களுக்கு பலமான அடி கொடுத்த பெரும் சவாலாக விளங்கிய ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த உஹது போரில் நாங்கள் கொல்லுவோம், கொன்று அவருடைய தலையை கொய்து எடுத்து அவருடைய மண்டை ஓட்டை எடுத்து அதிலே மது அருந்துவோம், அதிலே மது ஊற்றி அருந்துவோம் என்று சவால் விட்டு விட்டு சென்றார். இந்த சவாலை நிறைவேற்றுவதற்காக அந்த பெண்மணி கடுமையான பயிற்சிகளை போர் வீரர்களுக்கு கொடுத்தார். அதிலே ஒரு முறை அந்த காலத்தில் ஈட்டி எறிவதில் பிரபலமாக இருந்த நீக்ரோக்களை தேர்ந்தெடுத்து அந்த நீக்ரோக்களிலேயே சிறந்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி கடைசியில் ஒரு நீக்ரோவை தேர்ந்தெடுத்தார். அந்த நீக்ரோ அடிமைக்கு பெயர் வஹ்ஷி. அவருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது. எந்த அளவிற்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது என்றால், இவருடைய கையில ஈட்டி இருக்கும், ரொம்ப தூரத்தில் ஒரு பொம்மை நிறுத்தப்பட்டிருக்கும். அதுதான் இவரது இலக்கு. வெறுமனே எறிந்து பொம்மையை தாக்குவதல்ல, அந்த பொம்மையின் முகத்தில் தாக்க வேண்டும். இதற்கிடையில் இந்த பொம்மைக்கும் இவருக்கும் இடையில் ஒரு பெண்மணி நடனமாடிக்கொண்டிருப்பார். அந்த பெண்மணியுடைய தலையில் ஒரு வளையம் இருக்கும். அந்த பெண்மணி நடனமாடிக்கொண்டே இங்கோட்டும் அங்கோட்டுமாக ஆடிக்கொண்டிருக்கிற போது இவர் தன்னுடைய ஈட்டியை எறிய வேண்டும். அந்த பெண்மணியின் தலையில் இருக்கக்கூடிய வளையத்துக்குள் புகுந்து சென்று அந்த பொம்மையின் முகத்தில் அது குத்த வேண்டும். இந்த அளவிற்கு கடினமான பயிற்சிகள் கொடுத்து தயார் செய்யப்பட்ட வாஷி உஹது போர் நடக்கிற போது ஹம்சாவை தேடுகிறார். ஹம்சா 5 நபர்களோடு மல்லு கட்டி கொண்டிருக்கிறார். 5 நபர்கள் சென்றும் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை வீழ்த்த முடியவில்லை. 10 நபர்கள் சென்றார்கள். 10 நபர்கள் சென்றும் அவரை வீழ்த்த முடியவில்லை. கடினமாக போர் புரிந்து கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் தான் ஹிந்தா வாஷியை அனுப்பி, இதுதான் சரியான தருணம், 10 பேரின் மீதும் கவனம் இருக்கிறது, நீங்கள் ஹம்சாவை கொல்லுங்கள் என்று அனுப்பி வைத்த போது ரொம்ப தூரத்தில் இருந்தே அவர் நீண்ட நேரம் குறிபார்த்து கடைசியிலே தன்னுடைய ஈட்டியை எறிந்தார். அந்த ஈட்டி வயிற்று பகுதியிலே நுழைந்து பின்னால் வெளியே வந்தது. ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் சரிந்தார்கள். நீண்ட நேரத்திற்கு பிறகு ஷஹீதானார்கள் என்பது வரலாறு. அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளிலேயே ஆக பெரும் இழப்பாக இதை கூற முடியும். சொன்னபடியே போர் முடிந்ததற்கு பிறகு வஹ்ஷியை அழைத்து கொண்டு வந்து ஹம்சாவுடைய உடலில் தலையை கொய்து எடுத்து அவருடைய மண்டை ஓட்டை எடுத்து அதில் மது உறுத்தி அந்த பெண் குடிக்கவும் செய்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் துக்ககரமான சம்பவங்களிலே இது முக்கியமான இடம் பிடித்தது. இந்த சம்பவம் முடிந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்லாம் வளர ஆரம்பிக்கிறது. சகோதரர்களே, வஹ்ஷி ஒரு கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை அழைத்து இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி என்கிற வசனம் இறங்கிய போது அந்த வசனத்தை அவரிடத்தில் ஓதி காட்டி, இந்த கிராமத்திற்கு நீங்கள் செல்லுங்கள், அங்கே வஹ்ஷி இருப்பார். எந்த வஹ்ஷி? பெருமானாருடைய உயிருக்கு உயிரான சிச்சா, தீனின் தூணாக இருந்த ஹம்சாவை கொன்றெடுத்த அந்த வஹ்ஷிக்கு இந்த ஆயத்தை ஓதி காட்டி இஸ்லாத்திற்குள் வாருங்கள் என்று அழைப்பு கொடுங்கள். அந்த சஹாபி சென்றார், வசனத்தை ஓதி காட்டினார். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, நிச்சயமாக அல்லாஹ் இணை வைப்பதை விரும்ப மாட்டான், மன்னிக்க மாட்டான், மீதி பெரும்பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவான், நீங்க இஸ்லாத்திற்குள்ள வர வேண்டும் என்று பெருமானார் விரும்புகிறார்கள் என்றார். வஹ்ஷி அவர்களுக்கு ஆச்சரியமாகி போனது. எவ்வளவு பெரிய பாவத்தை செய்தவன்னா என்னை எப்படி அல்லாஹ் மன்னிப்பான்? அவருக்கு நம்பிக்கை வரல.
இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வசனம் இறங்கியது. இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். இந்த ஆயத்தை கொடுத்து இரண்டாவது ஒரு சஹாபியை அனுப்பினார்கள். அவர் சென்று ஓதி காட்டினார். பெரும் பாவங்களை அல்லாஹ் தஆலா யார் தௌபா செய்து நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் மன்னிப்பான். இந்த வசனத்தை கேட்டதற்கு பிறகும் அவருக்கு நம்பிக்கை வரவில்லை. ஏன்? நான் செய்த பாவம் அவ்வளவு பெரியது, நான் எவ்வளவு பெரிய நஷ்டத்தை பெருமானாருக்கு கொடுத்தேன். அப்போதும் அவருக்கு நம்பிக்கை வரவில்லை. மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்த வசனம் தான் இன்றைக்கு நாம் ஓதிய வசனம். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனது ஆத்மாவின் மீது நம்பிக்கை இழந்து விட்டவர்களே, எனக்கு பாவ மன்னிப்பே கிடைக்காது என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில இருந்து நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள். உங்கள் பாவ மன்னிப்பு உண்மை என்றால் அல்லாஹ் மன்னிப்பதற்கு கஞ்சப்படுபவனே கிடையாது. இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் உங்களின் ஒவ்வொரு பாவத்தையும் மன்னித்து விட்டார் என்கிற வசனம் இறங்கிய பிறகு வஹ்ஷி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி ஓடி வந்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசலிலேயே பார்த்த வஹ்ஷியை எழுந்து சென்று கட்டி அணைத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று திருக்கலிமாவை சொல்லிக் கொடுத்தார்கள். அன்பானவர்களை, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பெருமானார் எவ்வளவு இரக்க குணம் உள்ளவர்களாக இருந்திருக்க வேண்டும், எவ்வளவு மன்னிப்பு குணம் உள்ளவர்களாக இருந்திருக்க வேண்டும், எவ்வளவு நஷ்டத்தை கொடுத்த ஒரு மனிதர். அவர் ஒன்றும் சமுதாயத்தில் செல்வாக்குள்ள ஆள் கிடையாது, அவர் அடிமை, பதவியில் உள்ளவர் கிடையாது, தலைவர் கிடையாது. மதீனாவிற்குள் வாழ்ந்தால் சஹாபாக்கள் கொன்று விடுவார்கள் என்பதற்காக ஒளிந்து கிராமத்தில் வாழ்ந்த ஒருவர். பெருமானார் என்ன நினைத்தார்கள்? அவருக்கும் ஈமான் கிடைத்து விட்டால் நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்வாரே என்று நினைத்தார்கள். பெருமானார் யாரையுமே பழிவாங்கியது கிடையாது சகோதரர்களே. அவரை மன்னித்தார்கள், இஸ்லாத்தை கொடுத்தார்கள். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மனிதர் தானே. ஒரு நாள் வஹ்ஷியை அழைத்து சொன்னார்கள், வஹ்ஷி, உங்களை நான் பார்க்கிற போதெல்லாம் எனக்கு ஹம்சாவுடைய ஞாபகம் வந்து விடுகிறது. ஹம்சாவுடைய ஞாபகம் வருகிற போதெல்லாம் அவர் ஷஹீதான விதம் எனக்கு ஞாபகம் வருகிறது. அவர் ஷஹீதாக்கப்பட்ட விதத்தை நான் யோசிக்கிற போதெல்லாம் நிம்மதியை இழக்கிறேன். எனவே என் கண் பார்வைக்குள் அகப்படாமல் நீங்கள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னபோது வஹ்ஷி அந்த ஊரை விட்டு கிளம்பினார். அதற்கு பிறகு அவர் எங்கே வாழ்ந்தார், எங்கே மௌத்தானாரா என்று வரலாறு கிடையாது. சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அன்பானவர்களோ சஹாபாக்கள் பெருமானாரின் மீதும் அன்பானவர்கள். பெருமானார் மன்னிக்கும் குணத்தால் தயாளம் மிகுந்து இருந்தார்கள்.
இந்த வஹ்ஷியை அனுப்பிய ஹிந்தாவையும் ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்க செய்தார்கள். வாய்ப்பு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் அந்த சம்பவத்தை நாம் சொல்லலாம். அல்லாஹ் தாலா நாமும் அடுத்தவர்களை மன்னித்து வாழக்கூடிய பக்குவத்தை, குறிப்பாக குடும்பத்திற்குள் ஒருவருக்கொருவர் பொறுத்து செல்கிற மனப்பக்குவத்தை, பெருந்தன்மையை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சுப்ஹானல்லாஹ்.